விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி கொண்டாடிய பாஜக பிரமுகரின் வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கத்தியுடன் ஆட்டம் பாட்டம் போட்டு அலப்பறை செய்தவர்கள் மீது காவல்துறையின் நடவடிக்கை பாயுமா?
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்தவர் ராஜகுரு. பாஜக பிரமுகரான இவர் தனது பிறந்த நாளை நண்பர்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். குடுகுழு ஏசி அரங்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட பார்ட்டியில் பிரம்மாண்ட கேக்கை பட்டாக்கத்தியால் வெட்டி திருவிழா போல கொண்டாடியுள்ளார். பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி கொண்டாடியதும் ராஜகுருவின் நண்பர் கத்தியுடன் கெத்து காட்டுவதாக நினைத்து ஆட்டம் போட்டதுதான் தற்போது சர்ச்சையாகி உள்ளது.
இந்த பம்பாயில நம்ம அட்ரஸுக்கு பின்கோடு இல்லைனாலும் போஸ்ட் வந்து சேரும். ஏன் தெரியுமா? நம்ம பேர் அவ்வளோ ஃபேமஸ்.
உள்ளூர் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் ஆன இந்த வீடியோ தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்டம் பாட்டம் முடிந்து குரூப் போட்டோ எடுத்து இணையத்தில் அப்லோட் செய்ய ராஜகுருவின் பட்டாக்கத்தி கேக் பார்ட்டி போலீசாரின் பார்வைக்கு சென்றது. சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குற்றம் உறுதியானால் ராஜகுரு மீது நடவடிக்கை பாயும் என எதிர்பார்க்கப்படுகிறது.